இன்றைய பஞ்சாங்கம் ஆகஸ்ட் 30, 2024, 30/8/2024, தமிழ் குரோதி வருடம் ஆவணி மாதம் 14ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. புனர்பூசம் நட்சத்திரம் மாலை 5:56 வரை, அதன் பிறகு பூசம் நட்சத்திரம். தேய்பிறை துவாதசி திதி நாள் முழுவதும். சித்த யோகம் மாலை 6 மணி வரை, அதன் பிறகு யோகம் சரியில்லை. விருச்சிகம் மற்றும் தனுசு ராசிகளுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய நல்ல நேரம் என்னும் சுபகோரைகள் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, 7 மணி முதல் 8 மணி வரை, 8 மணி முதல் 9 மணி வரை, பிற்பகல் 1 மணி முதல் 2 மணி வரை, மாலை 4 மணி முதல் 6 மணி வரை. ராகு காலம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. யமகண்டம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. குளிகை நேரம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சந்திரன் செவ்வாய், கடகத்தில் புதன், சிம்மத்தில் சூரியன், கன்னியில் கேது சுக்கிரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்று காலை 11:34 சந்திரன் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சியாகின்ற காரணத்தினால காலை 11:34 வரை விருச்சிக ராசிக்கு சந்திராஷ்டமம். அதன் பிறகு தனுசு ராசிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம். இன்றைய ராசி பலன். மேஷ ராசி காலை 11:34 வரைக்கும் மூன்றாம் இடத்துல சந்திரன் செவ்வாய் சேர்க்கை உங்களுக்கு மன தைரியத்தை தரக்கூடிய நற்செய்திகள் வரும். குறிப்பாக உங்களுடைய தந்தை வழியில சில ஆலோசனைகள் கிடைச்சதுன்னா அதை சாதகமாக பயன்படுத்திக்கோங்க. காரிய வெற்றி ஏற்படும். வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நல்ல செய்திகள் வரும். பூமி தொடர்பான விஷயத்துல காலை 11:34 மேல உங்களுக்கு அலைச்சல் ஏற்பட்டதுன்னா அதனால கெடுபலன்கள் ஏற்படாது, காரிய சித்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால இன்னைக்கு 11 மணிக்கு மேல வீண் அலைச்சல் ஏற்பட்டாலும் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள் விலகிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு சொந்த வேலை, சொந்த தொழில் அல்லது வேலையில புதுசாக ஜாயின் பண்றதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். சுய தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு அமையறதுக்கு உண்டான யோகம் இருக்கு. அதற்குண்டான கடன் உதவிகள் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன அமைதி ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். மனசுல ஒரு விதமான படபடப்பு பதட்டம் இருக்கும். அந்த படபடப்பு பதட்டம்லாம் அமைதியாகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். உடன்பிறப்புகளுடன் சற்று கருத்து மோதல் ஏற்பட்டாலும் பெரிய பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. காலை 11 மணிக்கு மேல உங்களுக்கு வேலை பளு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உத்தியோக ரீதியாக மேன்மைகள் ஏற்படும். உங்களுடைய எதிரிகள் அடங்கியிருப்பார்கள். இரண்டாம் வீட்டு அதிபதி நட்சத்திரநாதன் சுக்கிரன் நீச்ச பங்கமாக இருக்கிறதுனால உங்களுக்கு எதிரிகளையும் வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படும். எதிரிகளிடம் சமயோஜிதமாக பேசக்கூடிய ஆற்றல் ஏற்படும். வாக்குச்சாதுரியம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மேல் அதிகாரிகளுடன் இருந்து வந்த கருத்து மோதலை களைவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தந்து அதன் மூலமாக உங்களுக்குள் அனுகூல பலன்கள் ஏற்படும். மத்தியானத்துக்கு மேலே, மத்தியானம் காலை 11 மணிக்கு மேலேயே உங்களுக்கு நல்ல செய்திகள் வரும். அலுவலக ரீதியாக நீங்கள் எதிர்பார்த்த இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு பூர்வீக சொத்து சம்பந்தமான குழப்பங்கள் நிவர்த்தியாகும். சொத்து கைக்கு வரத்துக்கு உண்டான யோகம் ஏற்படும். ரிஷப ராசி. இன்று காலை 11:34 வரை இரண்டாம் இடத்துல இருக்கிற சந்திரன் செவ்வாயோட இணையறதுனால குடும்பத்துல சந்திரமங்கல யோகம் ஏற்பட்டு சுப காரியங்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். சுப காரியங்களுக்கு உண்டான செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று காலை 11:34 சந்திரன் மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகும் பொழுது உங்களுக்கு தன யோகம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வருது. வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இளைய சகோதர சகோதரிகளால் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். தன பிராப்தி ஏற்படுகின்ற நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உத்தியோக ரீதியாக மேல் அதிகாரிகளுடன் சற்று வார்த்தை விரயங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருந்தாலும் அதனால நஷ்டங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. மத்தியானத்துக்கு மேலே வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அலைச்சல் அதிகரித்தாலும் அது சந்தோஷமான அலைச்சலாக இருக்கும். சிலருக்கு குடும்பத்தாரோட வெளியூர் பிரயாணங்கள் அவுட்டிங் போயிட்டு வரதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கு. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பண வருமானம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய குழந்தைகள் உடன்பிறப்புகள் மூலமாக ஏற்பட்ட மனக்கசப்புகளை களைவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். ஆரோக்கிய விஷயத்தில் பாதிப்புகள் இருக்காது. ஏன்னா ஆறாம் வீட்டு அதிபதி நீச்ச பங்கமாக இருக்கிறதுனால ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் இருக்காது. ஆனால் அனாவசியமாக சில பேரிடம் மன வருத்தம் அடையறதுக்குண்டான வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பூர்வீக சொத்து விஷயமாகவோ அல்லது உங்களுடைய குழந்தைகளின் தேவைகளுக்காகவோ வியாபாரத்திற்காகவோ செலவுகள் ஏற்படும். அந்த செலவுகளின் காரணமாக குடும்பத்தாரிடம் உதவி கேட்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனால் மத்தியானத்துக்கு மேலே, அதாவது காலை 11 மணிக்கு மேலேயே உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய வருமானம் வரக்கூடிய வகையில் இருக்கு. என்று உங்களுக்கு வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல திடீர் அதிர்ஷ்டம் உங்க பக்கம் காத்தடிக்கிறதுனால சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய பண வரவு ஏற்படுகின்ற, குடும்ப ஒற்றுமை ஏற்படுகின்ற சிறப்பான நாள்.
மிதுன ராசி. ராசியில சந்திரன் செவ்வாய் சேர்க்கை செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தினரின் மதிப்பு மரியாதை உயரும். குடும்பத்தாரால் உங்களை போற்றக்கூடிய யோகம் ஏற்படும். உங்களை பற்றி பெருமையாக பேசுவார்கள். உங்கள் குடும்பத்தாரே உங்களுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய நற்செய்திகளை கொடுப்பார்கள். பண வரவு ஏற்படும். அலுவலக ரீதியாக, அதுவும் குறிப்பாக நீங்கள் பேசக்கூடிய தொழில் பண்ணக்கூடியவராக இருந்தால், ஆசிரியர், அரசியல் துறை, கலைத்துறை சார்ந்தவர்களாக இருந்தால் உங்களுடைய வார்த்தையின் மூலமாக தொழில் விருத்தி ஏற்படுகின்ற சிறப்பான நாள். ஆரோக்கியத்தில் இருக்கின்ற குழப்பங்கள் நிவர்த்தியாகும். தாயாருடனான மனஸ்தாபம் விலகும். தாயாரின் ஆரோக்கியத்திலும் முன்னேற்றம் ஏற்படும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வீடு, மனை, வண்டி, வாகனம் ஏதாவது ஒரு பொருள் சேர்க்கை ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஏதோ ஒரு பொருள் வீட்டுக்கு சேர்க்கை ஏற்படும். அது உங்களுக்கு மன தைரியத்தையும் உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ஸையும் கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. ஸ்திர சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். நீங்கள் விவசாயம் சார்ந்த தொழில் பண்ணுறவராக இருந்தால் விவசாயத்துக்கு உண்டான தேவையான நிலத்தேவை பூர்த்தியாகக்கூடிய வகையில் இருக்குது. அதே சமயம் உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் பாதிப்புகள் இருக்காது. நான்காம் இடத்ததிபதியான புதன் இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால தாயாரின் பங்கு உங்கள் குடும்பத்தில் முக்கியத்துவம் பெறக்கூடிய வகையில் இருக்கு. பூமி தொடர்பான விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வார்த்தை சாதுரியத்தின் மூலமாக காரிய வெற்றி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். உங்களுடைய வார்த்தை ஜாலத்தை பார்த்து எதிரிகள் கூட மதிமயங்கி போகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதனால உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். பெரிய மனிதர்களின் தொடர்பின் மூலமாக உங்களுடைய வேலை சம்பந்தப்பட்ட அல்லது தொழில் சார்ந்த விஷயங்களில் புதிய மாற்றங்களை செய்வதற்கு முயற்சிகள் எடுப்பீர்கள். அதன் மூலமான வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இன்று உங்களுக்கு வாக்குச்சாதுரியம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக, அதாவது அவருடைய தேவைக்காக, அவருடைய சந்தோஷத்துக்காக நீங்கள் எங்கேயாவது வெளியூருக்கு கூட்டிகிட்டு போயிருந்தீங்கன்னா அது உங்களுக்கு சந்தோஷத்தை மட்டும் இல்லை, மன நிம்மதியத்தையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. வீடு மனை சார்ந்த விஷயங்களில் சில மாற்றங்களை செய்வதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். அலுவலக ரீதியான பதவி உயர்வு கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. அந்த பதவி உயர்வின் காரணமாக ஒன்றா வீட்டை விட்டு வேற ஒரு வீட்டுக்கு போவீங்க, இல்லாட்டி ஊரை விட்டு வேற ஒரு ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போகிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். கடக ராசி. ராசிநாதன் விரயஸ்தானத்தில் யோகாதிபதி செவ்வாயோடு இணைஞ்சிருக்கிறதுனால உங்களுக்கு சுகங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். குறிப்பாக உங்களுடைய வீடு மனை, சொந்த வீடு வாங்குறதுக்கு உண்டான முயற்சிகளுக்காக எடுக்கக்கூடிய ஸ்டெப்பெல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. லோன் சேங்ஷன் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஆறாம் இடத்தை செவ்வாய் பார்க்குறாரு. அதனால் லோன் சேங்ஷனிங் ஈஸியாக இருக்கும். அந்த ப்ராசஸ் முடியறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கிறதுனால சொந்த வீடு வாங்குறதுக்கு உண்டான யோகமோ அல்லது சொந்த வீட்டுக்குள்ளே குடி போகிறதுக்கு உண்டான யோகமோ இருக்குது. ஆரோக்கிய விஷயத்தில் உங்களுக்கு இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். எதிரிகளால் ஏற்பட்ட மனக்கசப்புகள் விலகும். எதிரிகளையும் வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படும்.
உங்களுடைய வழக்குகள், நீண்ட நாள் வழக்குகள் இழுபறி நிலைமையில இருக்குது. உங்கள் பேரில் ஏதாவது அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க நியூசன்ஸ் கேஸ் கொடுத்துருக்காங்கன்னா அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்புகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா யார் கேஸ் கொடுத்தாங்களோ அவங்களே அந்த இடத்த விட்டு காலி பண்ணிட்டு போகிறதுக்கு, ஷிஃப்ட் ஆகிட்டு போகிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். ஸோ மொத்தத்தில் உங்களுக்கு எதிராக பேசியவர்கள் விலகிச் செல்லக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்ப எதிரிகள் மறைகின்ற ஒரு சந்தோஷகரமான நாள். இன்னைக்கு காலை 11 மணி வரைக்கும் விரயஸ்தானத்தில் இருக்கிற சந்திரன் பரிவர்த்தனா யோகத்தின் காரணமாக உங்களுக்கு வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல அலைச்சலை ஏற்படுத்திட்டு இருப்பாரு, செலவுகளை ஏற்படுத்திட்டு இருப்பாரு. ஆனால் காலை 11:34 சந்திரன் உங்க ராசிக்குள்ள வரும் பொழுது சனி அஷ்டமஸ்தானத்துல வக்கரகதியிலிருந்து சூரியனின் பார்வையில் இருக்கிறதுனால காலை 11 மணி முதல் உங்களுக்கு சாதகமான செயல்பாடுகள் மூலமாக உங்கள் எதிரிகள் கூட உங்களுக்கு அடங்கி இருக்கக்கூடிய யோகம் ஏற்படும். அஃபீஷியல் எதிரிகள் மறைந்து போவார்கள் அல்லது அடங்கி இருப்பார்கள். உங்களுக்கு அஃபீஷியல் காம்படிட்டர்ஸ், வேலை விஷயமாகவோ தொழில் விஷயமாகவோ நீங்கள் எடுத்த முயற்சியில் ஆப்போனண்ட்டாக செயல்படக்கூடிய நபர்கள் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கேன், உங்கள் கூட நானும் சேர்ந்து வளர்ச்சி அடையணுன்ட்டு உங்களிடம் நட்பு பாராட்டுவதற்கு முயற்சி பண்ணுவார்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு செலவுகள் ஏற்பட்டாலும் அது சந்தோஷமான செலவுகளாக இருக்கும். காலை 11 மணிக்கு மேலே சந்திரன் ராசிக்குள்ள வராரு. ராசிநாதன் சந்திரன் நட்சத்திரநாதன் புதனோடு இணையறதுனால வேதை பொருத்தம் ஏற்படுகின்றது. அதனால உங்களுக்கு கடல் கடந்த சங்கடங்கள் கூட வழக்குகளாக மாறி உங்களுக்கு சாதகமான தீர்ப்பை பெறுவதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தும். வழக்குகளில் வெற்றி அடைவீர்கள். இளைய சகோதரிகளால் ஏற்பட்ட மனக்கசப்புகள் விலகி உங்களுக்கு பெருமிதத்தையும் கௌரவத்தையும் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு அமைகின்ற ஒரு சிறப்பான நாள். சிம்ம ராசி. லாபஸ்தானத்தில் செவ்வாய் மற்றும் சந்திரன் உங்களுடைய 4ஆம் வீட்டு அதிபதி, 4 மற்றும் 9ஆம் வீட்டு அதிபதி லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால பூர்வீக சொத்து விஷயத்திலோ இல்லது தந்தை வழி சொத்து விஷயத்திலோ அல்லது தாய் வழியிலேயோ உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். மூத்த சகோதரர்களுடன் இருந்து வந்த கருத்து மோதல்கள் சற்று குறைவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது பேச்சுவார்த்தை அளவுக்கு இருக்கும், ஆனால் ரொம்ப க்ளோஸாலாம் இருக்க முடியாது. ஆனால் அவங்க உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. அதே சமயம் உங்களுடைய பதவி சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றங்கள் ஏற்படும். வார்த்தைகளில் சற்று உஷ்ணம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஹீட்டட் ஆர்குமெண்ட்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா கொஞ்சம் கண்டும் காணாமல் இருக்க முயற்சி பண்ணுங்க. இல்லாட்டி வேண்டாத பேச்சுக்களுக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு காலை 11:34 சந்திரன் விரயஸ்தானத்துக்கு வர்றதுனால, அதுவும் புதனோடு சேர்றதுனால உங்களுக்கு மூத்த சகோதரர்கள் வழியில் சில செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அலுவலக ரீதியாக வெளியூர் பிரயாணங்கள், அதாவது உங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நீங்கள் தான் அந்த மீட்டிங்க்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை ஏதாவது ஒரு மீட்டிங்க்கு உங்கள் மேல் அதிகாரிகள் அனுப்பி வைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதனால் செலவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் செலவுகளை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள்.
மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல சில வேண்டாத கவலைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வேண்டாத கவலைகள் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பண விரயங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை அமையும். அதே சமயம் உங்களுக்கு வருமானத்தில் குறைவு இருக்காது. தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அந்த தொழிலுக்கு தேவையான பண முதலீடுகள் செய்வதற்குண்டான சூழ்நிலை அமைகின்ற ஒரு சிறப்பான நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக வருமானம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. உத்தியோக ரீதியாக கடல் கடந்த பயணமும் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் இருக்கு. நீங்க எதிரியாக செயல்பட்ட சில சில நபர்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டு அவர்கள் வெட்கி தலைகுணம் குனியும் வண்ணம் நீங்க சில ஆலோசனைகளை கொடுப்பீங்க. அதனால உங்களுக்கு மரியாதைகள் உயர்வதற்குண்டான யோகம் ஏற்படும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். தன்னம்பிக்கை என்னதான் நல்லா இருந்தாலும் மத்தியானத்துக்கு மேல சில தவறான முடிவுகள் எடுத்து அதனால மனசுல சஞ்சலம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தினரின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். அதனால கையிருப்புகள் கரையும். கன்னி ராசி. ராசிக்கு தசம மற்றும் லாபஸ்தானங்கள்ல சந்திரன் சஞ்சாரம் பண்றாரு. காலை 11 மணி வரைக்கும் தசமஸ்தானத்தில் இருக்கிற சந்திரன் புதனோடு பரிவர்த்தனை பெற்றிருப்பதன் மூலமாக சுய தொழில் செய்பவர்களுக்கு ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகளும் லாபங்கள் பெருகுவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். காலை 11 மணிக்கு மேல சந்திரன் லாபஸ்தானத்துக்கு வந்து ராசிநாதன் புதனோடு இணையறதுனால உங்களுக்கு சுய கௌரவத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுனால பெரிய மனிதர்களால் பாராட்டப்படுவீர்கள். அந்த பாராட்டுக்களுக்கு சாதகமான பலன்கள் ஏற்படும். எதிரிகளின் தொல்லை அடங்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அரசாங்க வகையில இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அதே சமயம் உத்தரம் நட்சத்திரத்திலும் சரி ஹஸ்தம் நட்சத்திரத்திலும் சரி இன்று உங்களுக்கு அனாவசிய செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால, ஏன்னா லாபஸ்தானாதிபதி தசமஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்துக்கு வரப்போறாரு, விரையாதிபதி விரயஸ்தானத்திலே இருக்கிறதுனால விரயஸ்தானத்துக்கு விரயஸ்தானமான 11ஆம் இடத்துக்கு சந்திரன் வர்றதுனால உங்களுக்கு உங்களுடைய தனிப்பட்ட தேவைகளுக்காக செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய பூமி தொடர்பான விஷயத்தில் தெளிவான சிந்தனை ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். நீங்கள் இது நாள் வரைக்கும் இந்த இடத்த விற்கலாமா, இந்த வீட்டை விற்கலாமா, இல்லை இந்த இடத்த வீட்டை வாங்கலாமா, இப்படி குழப்பத்தில் இருந்தீங்க. பூமி தொடர்பான விஷயத்தில் தடுமாற்றத்தை சந்தித்து கொண்டிருந்திருப்பீர்கள். இன்னைக்கு தெளிவான சிந்தனை எடுத்து நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு உங்களுக்கு லாபத்தை கொடுப்பது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வியாபாரத்திலும் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வளர்ச்சி ஏற்படும். குழந்தைகள் விஷயத்தில் அறிவுபூர்வமாக சிந்தனையுடன் செயல்படுவார்கள். அதனால கௌரவம் அதிகரிக்கும்.
துலாம் ராசி. ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் 9ஆம் இடத்துல இருக்கிற சந்திரன் புதனோட பரிவர்த்தனை பெற்றிருப்பதன் மூலமாக தர்ம கர்மாதிபதி யோகத்தின் காரணமாக உங்களுக்கு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அதே சமயம் காலை 11 மணிக்கு மேலே சந்திரன் தசமஸ்தானத்துக்கு வரும்பொழுது புதனோடு சேர்ந்து வேதை பொருத்தத்தின் காரணமாக வெளியூர் பிரயாணங்கள் ஆதாயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். முதலீடுகளுக்கு உண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். தந்தை வழியில உதவிகள் கிடைத்து முதலீடுகள் செய்வதற்குண்டான யோகம் ஏற்படும். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, பண விவகாரமோ குடும்ப விவகாரமோ, இது நாள் வரைக்கும் உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் இப்பொழுது உங்களுக்கு சாதகமாக செயல்படுவாங்க. இன்ஃபேக்ட் உங்களை வச்சு அவங்க சாதக பலன்களை அடையிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. ஆனால் உங்களுடைய வளர்ச்சி இனிமேல் தான் ஆரம்பம். அதனால் எந்தெந்த விஷயத்தை கட் பண்ணணுமோ அதெல்லாம் தள்ளி விட்டுட்டு அந்த பேர்டன்லாம் இறக்கி வச்சுட்டு போயிட்டே இருங்க. உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழப்பங்கள் நிவர்த்தியாகி தெளிவான சிந்தனை ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். காலை முதலே உங்களுக்கு இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். தந்தையுடன் சிறு வாக்குவாதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நேத்திக்கு தந்தை உங்களுக்கு ஆலோசனை சொல்லியிருப்பார். இன்னைக்கு அதே ஆலோசனைக்கு ஆப்போசிட்டாக உங்ககிட்ட இன்னைக்கு பேசுவார். அதனால் நீங்கள் கோவப்பட்டு பேசுவீங்க. மனஸ்தாபம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியம் சார்ந்த குழப்பங்களிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ஆரோக்கியத்தினால் ஏற்பட்ட செலவுகள் குறைந்து வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இரண்டாம் வீட்டு அதிபதி 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால குடும்பத்தில் நல்ல விஷயங்கள், குழந்தை பாக்கியம் போன்ற நல்ல விஷயங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை அமைகின்ற ஒரு நல்ல நாள். விருச்சிக ராசி. ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திரன் இருக்காரு, செவ்வாய் இருக்காரு. அதனால பேசக்கூடிய வார்த்தைகள் சற்று எரிச்சலை ஏற்படுத்தும். அடுத்தவங்க கிட்ட விமர்சனங்களுக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமாக பார்த்து பேசுங்க. வருமானத்தில் குறைவு இருக்காது. எப்படிப்பட்ட விஷயத்திலும் உங்களுடைய சுயமுயற்சியின் மூலமாக வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று காலை 11:34 சந்திரன் பாக்கியஸ்தானத்துக்கு பயிற்சியாகிறார். பாக்யாதிபதி பாக்கியஸ்தானத்துக்கு பயிற்சியாகி புதனோடு சேர்ந்து வேதை பொருத்தத்தின் காரணமாக உங்களுக்கு கௌரவம், மரியாதை கிடைத்து சந்தோஷம் அதிகரிக்கும். பெரிய மனிதர்கள் உங்களை பாராட்டுவார்கள். ஒரு சபையில மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் மாலைகள் விழ வேண்டும்ட்டு ஒரு பாட்டு இருக்கு. அந்த பாட்டுக்கு ஏற்றார் போல இன்னைக்கு மரியாதை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இதன் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய வகையில் இருந்தாலும் அனாவசிய அலைச்சல் ஏற்படுறதுக்குண்டான சூழ்நிலைகள் இருக்கு. அதனால எந்த ஒரு விதமான பண தேவைகளுக்கும் காலை 11 மணிக்கு மேலே முயற்சி எடுங்க. நீங்கள் எடுத்த முயற்சி வெற்றி அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதுக்கு முன்னாடி 11 மணிக்கு முன்னாடி நீங்கள் யாருக்கு ஃபோன் பண்ணி கேட்டாலும் இதோ இப்போ தரேன் அப்போ தரேன்ட்டு இழுத்தடிப்பாங்களே தவிர உங்களுக்கு காரியம் நடக்காது. உங்களுக்கு தேவையற்ற மன உளைச்சல் ஏற்படும். அனாவசியமான முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியான அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு சுமாரான நாள். உங்களுடைய காம்படிட்டர்ஸ், உங்களுடைய பிஸ்னஸ் காம்படிட்டர்ஸ் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால கொஞ்சம் அந்த இடத்துல நீங்கள் வந்து கௌரவத்தை விட்டு கொடுக்காம இருக்கணும். அந்த இடத்துல உங்களுக்கு மரியாதை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு தேவையற்ற விமர்சனங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. 11 மணிக்கு மேலே நன்மைகள் அதிகரிக்கும். குறிப்பாக உங்களுடைய முன்னோர்களின் ஆசீர்வாதத்தின் காரணமாக நீங்கள் எடுக்கக்கூடிய வியாபார முயற்சியில் வெற்றி அடைவீர்கள். வழக்கு சார்ந்த விஷயங்களில் உங்களுடைய தனிப்பட்ட திறமையை மிளிரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீண்ட நாட்களாக மனக்குமுறல் இருக்கக்கூடிய விஷயங்களுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் நற்செய்திகள் வரும். உங்களுடைய பண முடைகள் விலகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதே சமயம் உங்களுடைய குழந்தைகள் சார்ந்த விஷயத்திலாகட்டும் வியாபாரம் சார்ந்த விஷயத்திலாகட்டும் லாபங்கள் பெருகக்கூடிய யோகமான நாள். தனுசு ராசி. சப்தமஸ்தானத்தில் செவ்வாய் சந்திரன் சேர்க்கை உங்களுக்கு கணவன் மனைவி உறவிலாகட்டும் அல்லது பார்ட்னர்ஷிப், பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப் உறவிலாகட்டும் செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. சற்று முன்கோபத்தின் காரணமாக தேவையற்ற பேச்சுக்களை பேசக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. ஆனால் நண்பர்கள் மட்டும் இல்லைங்க, வெளியாட்களாலோ அல்லது உங்களுடைய குடும்பத்தினராலோ உங்களுக்கு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் வந்து அறிவுபூர்வமாக இருக்கிறதுனால உங்கள் உறவினர்கள் உங்களை பார்த்து பாராட்டுவார்கள். ஆனால் உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் உங்கள் பேரில் ஒரு வன்மத்தை வளர்த்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்றைக்கி காலை 11:34 மேலே உங்களுக்கு சந்திராஷ்டமம் துவங்குறது. அதனால் தேவையற்ற பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. அப்படி தேவையற்ற பேச்சுக்கள் மூலமாக உங்களுக்கு மன அழுத்தம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிற்பகலுக்கு மேல் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலாகட்டும் அல்லது சொன்ன சொல் காப்பாற்ற முடியாத சூழ்நிலையாகட்டுமோ உங்களுக்கு மன அழுத்தம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கருத்து வேற்றுமைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நீங்க செய்யாத ஒரு தவறுக்காக உங்களை குற்றம் சாட்டி பேசுவாங்க. அதே சமயம் உங்களுடைய வார்த்தைக்கு எதிர்வாதம் செய்து தேவையில்லாத விமர்சனங்கள் செய்வாங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு இன்னைக்கு விரக்தி மனப்பான்மை ஏற்படுமே தவிர அதனால உங்களுக்கு எந்த லாபமும் கிடையாது. உங்களுடைய மரியாதை பற்றி சற்று சஞ்சலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்பட்டாலும் தேவையற்ற விமர்சனங்கள் உங்களுக்கு மனசுல இனம் புரியாத கோபத்தையோ அல்லது வருத்தத்தையோ ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. எவ்வளவு நல்லது பண்ணியும் என்னை இப்படி பேசுறாங்களே அப்படின்னு வருத்தப்படக்கூடிய சூழ்நிலை அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கு. அலுவலக ரீதியாக உங்களுடைய சக பணியாளர்கள் யாருக்கு நீங்க ரொம்ப நல்லது சப்போர்ட் பண்ணி பேசியிருக்கீங்களோ அவர்களே உங்களுக்கு எதிராக தேவையற்ற விமர்சனங்களை வைப்பதற்குண்டான சூழ்நிலை ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை மூலமாக சில விமர்சனங்கள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்கு. தந்தை வழி உறவினர்களுடன் கருத்து மோதல் இருக்கு. காலை 11 மணி வரைக்கும் சந்தோஷமா சிரிச்சு பேசிட்டு இருக்கிற குடும்ப உறுப்பினர்களே 11 மணி 34 நிமிஷத்துக்கு மேல உங்க பேர்ல ஒரு தப்பா சொல்லுவாங்க, குற்றச்சாட்டை வைப்பாங்க. அதுக்கு நீங்க மறுத்து பேசினீங்கன்னா நீங்க பொய் சொல்றீங்க அப்படிங்கிற தேவையற்ற விமர்சனங்கள் வர வாய்ப்பு இருக்கு. இன்று விமர்சனங்களால் மன அழுத்தம் அதிகரிக்கக்கூடிய சஞ்சலமான நாள். மகர ராசி 6 மற்றும் 7ஆம் இடங்கள்ல சந்திரன் சஞ்சாரம் பண்றாரு. 6ஆம் இடத்துல இருக்கிற வரைக்கும் காலை 11 மணி 34 நிமிஷம் வரைக்கும் சந்திரமங்கல யோகம் மற்றும் பரிவர்த்தனா யோகத்தின் காரணமாக நண்பர்களின் உதவியை கொண்டு கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவிலும் பெரிய பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. ஆனால் 11 மணிக்கு மேல சந்திரன் 7ஆம் இடத்துக்கு வரும்பொழுது வேதை பொருத்தத்தின் காரணமாக பிரிந்திருக்கும் தம்பதிகளுக்குள் ஒற்றுமை ஏற்படுகின்ற வாய்ப்பு அமையும். இதன் மூலமாக குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதிரெதிராக இருக்கக்கூடிய துருவங்கள் ஒன்று சேரக்கூடிய யோகமான நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தையின் உதவியை கொண்டு உங்கள் குடும்பத்தில் உள்ள சிக்கல்களுக்கு தீர்வு காணக்கூடிய சூழ்நிலை அமையும். இதன் மூலமாக குடும்ப கௌரவம் பாதிக்கப்படாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கிய விஷயத்துல மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. ஏன்னா 4ஆம் வீட்டு அதிபதியான செவ்வாய் 6ஆம் இடத்துல இருக்காரு. அதனால அதுவும் தேய்பிறை சந்திரனோட இருக்காரு. அதனால ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று காலை 11 மணிக்கு மேல மன நிம்மதி ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்ல வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் மூலமாக சந்தோஷ செய்திகள் வரும். அதே சமயம் வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு பெரிய தனலாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. குடும்பத்துல சுப நிகழ்வுகள் பற்றிய பேச்சுவார்த்தைகளில் தேவையற்ற விமர்சனங்கள் வரக்கூடிய வகையில் இருக்கு. அல்லது உங்களுக்கும் உங்க குழந்தைகளுக்கோ அல்லது உங்களுக்கும் உங்க சகோதரர்களுக்கோ மன வருத்தம் பேசக்கூடிய வாய்ப்பு இருக்கு. மன வருத்தம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பேச்சினால் மன வருத்தம் ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சகோதரக்காரகன் 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால இன்னைக்கு சகோதரர்களுடன் நேர் எதிராக நின்று பேசக்கூடிய சூழ்நிலை. சகோதரர்களே உங்களுக்கு எதிராக பேசக்கூடிய வாய்ப்பு இருக்கு. எதிரிகளைப் போல சண்டை போடக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால கவனமா இருந்துக்கோங்க. ஆனால் நண்பர்கள் பக்க பலத்துடன் செயல்படுவார்கள். வாழ்க்கை துணையின் ஆலோசனையின் பேரில் எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். அதாவது எதிரித்தன்மையோட பேசக்கூடிய சகோதர சகோதரிகளை சமாதானப்படுத்துவதற்கு உங்களுடைய வாழ்க்கை துணையின் ஆலோசனை சாதகமான பலன்களை ஏற்படுத்தும்.
கும்ப ராசி. ராசிக்கு 5 மற்றும் 6ஆம் இடங்கள்ல சந்திரன் சஞ்சாரம் பண்றாரு, தேய்பிறை சந்திரன். அதனால கடன் சார்ந்த விஷயங்கள்ல காலை 11 மணி வரைக்கும் பெருசா பிரச்சனை இருக்காது. உடன்பிறப்புகள் ஓரளவுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். ஆனால் 11 மணிக்கு மேலே சந்திரன் 6ஆம் இடத்துக்கு பயிற்சியாகும் பொழுது உங்களுக்கு எதிரிகளால் செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதிரிகளின் தொல்லை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பண விவகாரங்களில் மட்டும் இல்லைங்க, நீங்கள் கொடுக்க வேண்டிய பொருள் ஏதாவது இருந்தாலும் சரி, இல்லை எப்போவோ வாங்கின கடன் அட்டையின் காரணமாக சங்கடங்கள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. நிதானத்தை கடைபிடித்தால் நன்மைகள் ஏற்படும். ஆரோக்கிய விஷயத்தில் பாதிப்புகள் இருக்காது. அதே சமயம் உங்களுடைய வீடு மனை இடமாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல புதிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடன்பிறப்புகளின் மூலமாக சில சங்கடமான நிகழ்வுகளிலிருந்து காப்பாற்றப்படுவதற்குண்டான யோகம் ஏற்படும். அதே சமயம் உங்களுடைய வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களாகட்டும், தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களாகட்டும் உங்களுக்கு உடன்பிறப்புகளின் உதவி சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பண உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். உங்களுடைய பிஸ்னஸ் கிளைண்ட்ஸ் ஆர் உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. ஆனால் அவங்க உள்ளுக்குள்ளே வச்சு ஒன்று ஒரு காரணத்தை வச்சுட்டு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. அவர்களின் உண்மைத்தன்மையை தெரிந்து கொண்டு அவர்களின் உதவியை நாடுவது அவசியமானது. அதே சமயம் உங்களுடைய பூமி தொடர்பான விஷயத்திலோ தொழில் தொடர்பான விஷயத்திலோ சில நல்ல மாற்றங்கள், ஏற்றங்கள் நிகழக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாயாருடைய ஆலோசனையின் பேரில் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் வியாபாரத்தில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். எதிரிகள் அடங்கி இருப்பார்கள். எதிரிகளால் ஏற்படுகின்ற சிக்கல்களுக்கு தீர்வு காணக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனால் எதிரிகள்கிட்ட கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அது சிக்கலை ஏற்படுத்தும். அதனால் உடனே அதை செட்டில் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. பண விவகாரங்களில் இனிமையான பேச்சுக்களின் மூலமாக காரியத்தை சாதித்துக் கொள்வதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இதே பெண்களாக இருந்தால் எதிர்பாலின நண்பர்களிடம் சற்று கவனத்துடன் செயல்படுவது நல்லது. மீன ராசி. ராசிக்கு 4 மற்றும் 5ஆம் இடங்கள்ல சந்திரன் சஞ்சாரம் பண்றாரு. குறிப்பா இந்த 4ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிற வரைக்கும் சந்திரன் செவ்வாய் சேர்க்கை பதவி சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வேலை நிமித்தமான விஷயங்கள்ல உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வெளியூர் பிரயாணங்கள் ஆதாயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. ஆரோக்கியத்திலும் இதுவரை இருந்து வந்த சிக்கல்கள் தீரக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகின்ற காரணத்தினால உடம்புல இருந்த வியாதிக்கு தீர்வு கிடைக்கிறது மன நிம்மதியை தரும். அதே சமயம் சந்திரன் தேய்பிறை சந்திரனா இருக்கிறதுனால அலைச்சலை கொடுப்பாரு. காலை 11:34 சந்திரன் 5ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியாகி வேதை பொருத்தத்தை ஏற்படுத்துகிறார் புதனோடு சேர்ந்து. இந்த புதன் சந்திரன் சேர்க்கையானது உங்களுடைய வியாபார விஷயத்துல புதிய அணுகுமுறையை பெறுவதற்குண்டான யோகத்தை ஏற்படுத்தும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் குறிப்பா பணம் சார்ந்த வியாபாரம், பொருள் சார்ந்த வியாபாரம் பண்றவங்க, சர்வீஸ் இல்லாம ப்ராடக்ட் சார்ந்த வியாபாரம் பண்றவங்களுக்கெல்லாம் இன்று வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சர்வீஸ் ஓரியன்ட் பிஸ்னஸாக இருந்தால் உங்களுக்கு இன்னைக்கு வருமானத்தில் தொய்வு ஏற்படும்.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கௌரவம் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் செலவு பண்ணுவீங்க. பெருமைக்காக செலவு பண்ணுறீங்க. அந்த பெருமையின் காரணமாக உங்களுக்கு பெருசாக பிரதிபலன் எதிர்பார்க்க முடியாது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். ஆரோக்கியம் சார்ந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். வீடு மனை சார்ந்த விஷயங்களில் முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள். குழந்தைகள் உங்களுக்கு அனுசரணையாக செயல்படுவார்கள். வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்பட்டு நன்மைகள் அதிகரிக்கும். மூத்த சகோதரர்களுடன் இருந்து வந்த மனஸ்தாபத்தை விலக்குவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியம் சார்ந்த குழப்பங்கள் ஏற்பட்டதுன்னா அதுக்கு கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. காலை 11 மணி வரைக்கும் எந்த ஆரோக்கிய சங்கடமும் இருக்காது. 11 மணிக்கு மேலே அடி வயிற்று பகுதியில் சங்கடம், அதாவது உஷ்ணத்தினால் சங்கடம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதற்கு உண்டான மருத்துவ உதவிகள் தேவைப்படும். பண விவகாரங்களில் பெரிய பாதிப்புகள் ஏற்படாது. தேவையான அளவுக்கு பண வரவு ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது.
இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.